ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சாரி வந்து நம்ம கட்டும்போது சாரி பத்தலை, அப்போ வந்து அதுக்கு நம்ம எப்படி பண்ணி அதை சரி பண்ணணும், வேற ஒரு கிளாத்தை வச்சு எப்படி நம்ம அதை ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து சாரி கட்டும்போது வந்து அந்த ஃபிலிட் வச்சு கட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிட் பத்தாமல் போகும், இல்லை சாரியுடைய அந்த கோல் பத்தாமல் போகும். ஸோ அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அதை வந்து எப்படி வந்து அதை ரெடி பண்ணணும், அதுக்கு எப்படி வந்து நம்ம வேற ஒரு துணி வச்சு தைக்கிறதுன்றதான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் எப்பவுமே நான் சொல்கிறது தான், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த சாரியில் தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணி வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முந்தானி சைடு. இது நம்ம பண்ண போகிறது இந்த பக்கம் பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து நம்ம இருந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து வெட்டி எடுத்துட்டோம். இப்போ ப்ளவுஸ் பீஸ் வெட்டி எடுத்துட்டோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாரியில் வந்து எனக்கு அந்த கோல் பத்தலை, அந்த சாரியுடைய அளவு வந்து பத்தலைன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து இந்த பீஸ் தான் வந்து ஆட் பண்ண போகிறோம் இதில். ஏன்னா இது வந்து உள்ளே போக போகிறது தான். ஸோ கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க பரவாயில்ல, நீங்கள் இதையே வந்து ஜாயின் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போது நம்ம வந்து இதை எப்படி ஜாயின் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த துணி வந்து கம்மியாக தான் இருக்குது. பட் அவங்க இந்த துணி தான் நீங்கள் ஜாயின் பண்ணி கொடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம இங்கேருந்து கணக்கு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா லென்த் அப்படியே வச்சு பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அப்போது இவ்வளோ லென்த்து வந்து கம்மியாகுது. ஸோ அதனால் நம்ம இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த துணி வந்து இங்கே எவ்வளோ லென்த் இருக்கோ அதை இது பண்ணிவிட்டு இதுக்கு கீழே வந்து எவ்வளோ துணி தேவைப்படுதோ அதை வந்து நம்ம இந்த இடத்துல எடுக்க போகிறோம். ஆமாங்க, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் எனக்கு இந்த லென்த்து வந்து தைச்சி கொடுத்துருங்க, இந்த இடத்துல எவ்வளோ துணி போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம இப்படி வச்சு ஃபஸ்ட்டு கரெக்டாக மார்க் பண்ணிடலாம். இதை இப்படி வச்சு பார்த்துட்றேன். பார்த்துட்டு எவ்வளோ தூரம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக இந்த இடத்துல தேவைப்படுது. அப்போது இங்கேருந்து எவ்வளோ லென்த்து இன்னும் வேணும் அப்படின்றத அளந்து பார்த்துடலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்னும் 9.5 இன்ச்சு தேவைப்படுதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச் தேவைப்படுது. அப்போது நம்மளுக்கு வந்து 9.5 இன்ச் தேவைப்படுதுன்னா இந்த இடத்துல மடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் உள்ளே பிடிச்சி தைக்கிறதுக்கு அது ஒரு 1/2 இன்ச்சு. அப்போது 9.5யோட 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். அப்போது வந்து 10.5 இன்ச்சு வந்து தேவைப்படுது. அந்த 10.5 இன்ச்சை வந்து நம்ம அந்த துணியில் வெட்டி எடுத்துடலாம்.
இப்போ அதை என்ன பண்ணுறோம், அந்த துணியை சாரி எடுத்து ஃபஸ்ட்டு இப்படி ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ அந்த துணியை எடுத்து ஃபஸ்ட்டு வெட்டிடலாம். இப்போ நம்ம கரெக்டாக இந்த இடத்துல 10.5 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கச்சாவோட சேர்த்து நம்ம மடிக்கிறதுக்கு ப்ளஸ் தைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 10.5. ஆக்சுவலாக அது 9.5 வந்தது, நம்ம 10.5 1 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்தோம். இப்போ கரெக்டாக 10.5 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதை இப்படியே ஃபோல்ட் பண்ணிடலாம். இதை இப்போ பார்த்தீங்கன்னா இது 10.5 இன்ச் இருக்கிறது ஒரு வாட்டி வச்சு பார்த்துடலாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10.5 இன்ச் இருக்குது. 10.5 இன்ச்சில் வந்து வெட்டிக்கலாம். இப்போ 10.5 இன்ச்சு வெட்டி எடுத்துட்டோம். இப்போ இதை என்ன பண்ணுவோன்னா, கீழே இந்த இடத்துல வந்து அட்டாச் பண்ணிவிடுவோம். இதை இப்படி அட்டாச் பண்ணிவிட்டு இப்படி திருப்பிட்டு ஸோ அப்படியே இந்த ஸ்டைட்டில் வச்சு சாரி வந்து அட்டாச் பண்ணிவிடுவோம். இதை வந்து இப்படியே சாதா கச்சாவாக திருப்ப முடியாது. இதை வந்து இப்படி இன்வெர்ட் பண்ணி தான் திருப்பணும். இப்படி லுங்கி, நம்ம லுங்கிலாம் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லை, அந்த மாதிரி இப்படி இந்த ஷர்ட்டுக்கெல்லாம் சைடு ஸ்டிச்சிங் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி திருப்பி இப்படி ஒரு தையல் போட்டுடலாம். அதே இதில் தான் இந்த பக்கமும் நம்ம தைக்க போகிறோம், இந்த இன்வெர்ட் பண்ணி தான். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் தைக்கிறது எப்படின்னு காமிச்சிடுறேன். இப்போ வந்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் எப்படி தைக்கணுன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக இதில் சொல்கிறேன், பார்த்துங்க. இப்போ நம்ம இந்த துணியில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாரியில் தைக்க போகிறது இந்த வாட்டத்தில் ஸ்ட்ரைட்டில் தைக்க போகிறோம். கரெக்டாக இதுக்கு கீழே இந்த பக்கம் வந்து ஜாயின் பண்ணுறேன். இப்போ நம்ம இங்கேருந்து வெட்டி எடுத்தோம் இல்லையா துணி, அந்த துணியை தான் இப்படி கீழே வச்சுட்டு இந்த துணியில் ஜாயின் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து லென்த்து தான் வந்து கரெக்டாக வரணும், அகலம் கம்மியானாலும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நம்ம இன்வெர்ட் பண்ணி தைக்கிறோம். இப்படி மடிச்சுட்டு தைச்சிட்டோம். இங்கே தைச்சது போக எவ்வளோ துணி இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கோ இதை வந்து வெட்டிடுறேன். இதை வெட்டிட்டேன். இப்போ இதை இங்கே மடிச்சு தைச்சோம் இல்லையா, இதை வந்து இப்படி திருப்பிட்டு இப்படி லெவல் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுடலாம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து எல்லாமே டீட்டெயிலாக புரியும். எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி சாரியில் துணி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் சில்க் காட்டன் வாங்கி அட்டாச் பண்ணிக்கலாம். நான் தைக்கிற மாதிரியே தைங்க, நீங்களும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசுறு எதுவுமே இருக்காது, நூல்கீல்லாம் எல்லாம் ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அட்டாச் பண்ணுங்கள். இப்போ நான் சாரி எடுத்து சாரியில் அட்டாச் பண்ணுறேன். இப்போ சாரியில் பார்த்தீங்கன்னா இதுதான் உள் சைடு, இது வந்து வெளி சைடு, அவுட் இன். இப்போ இது உள் சைடு சாரி இருக்குது இல்லையா, இப்போ இந்த உள் சைடு இப்படி சாரியை வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து இப்போ இங்கே வைக்க போகிறோம். அதை வந்து இப்படி இப்போ இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, உள்ளே மடித்து அதை வந்து இப்படி மேலே வர மாதிரி இங்கே வைக்கிறேன். இப்படி வச்சுட்டு ஒரு வாட்டி பார்த்துட்றேன் இது வந்து லென்த்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம தைக்கிறதுக்கு முந்தைய ஒரு வாட்டி பார்த்துட்டோம்னா பெஸ்ட்டு. இங்கே பாருங்கள், வச்சு இங்கே பார்த்துட்றேன். பார்த்துட்டா நல்லது.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. இது எக்ஸ்ட்ரா வருது வந்து நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா வருது. இப்போது இந்த துணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம மடிச்சிடுவோம் தைச்சி முடிச்சதுக்கப்புறம். இல்லைன்னா கீழே பிசுறாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த துணியை இப்படி வச்சுட்டு இந்த சாரி துணியை வந்து இப்படி மடிச்சுக்குவோம். அது எப்படி வந்து இன்வெர்ட் பண்ணுமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த சாரி கூட வச்சு இன்வெர்ட் பண்ணுறேன். இதை இந்த துணியை இங்கே ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான். இது ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டம்லாம் கிடையாது. நீங்களும் தைச்சிங்கன்னா ஈஸியாக தைச்சி எடுத்துடலாம். இது இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற இப்படி துணியெல்லாம் கரெக்டாக லெவலாக வெட்டிக்கிறேன். ஏன்னா பெண்டாக இருக்கிற துணியெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறேன். இதை இப்போ தைச்சிட்டோம். அடுத்தது இதை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த ஓரத்தில் தையல் போட்டுடணும். அதுக்கு முந்தி இந்த சைடு வந்து இந்த நூல் நூலாக இருக்குல்ல, இதை வந்து நம்ம தைச்சிடலாம். ஏன்னா இதை தைச்சிட்டு நம்ம தைச்சோன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை மடிச்சுட்டு அதுக்கப்புறம் மடிச்சிங்கன்னா இங்கே மடிக்கிறது கரெக்டாக வாட்டம் வராது. ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம தைச்சிடலாம் மடித்து. இதுக்கு துணி வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் மெலிசாக மடிச்சிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா மடிச்சு தைச்சிட்டோம் பாருங்கள். அடுத்தது இப்போ இதுக்கு தையல் போட்டுடலாம். இப்படியே இந்த மாதிரி தைச்சோன்னா ஃபினிஷிங்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் அங்கங்கே நான் ஃபோல்ட் பண்ணி எல்லாமே தைக்கிறேன் கரெக்டாக. இதே நம்ம பிசுறாக தைச்சிட்டு கூட போயிடலாம், அது வந்து நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு, அதுக்காக தான். இந்த பக்கம் தைக்க வேணாம், இது நூல் வரல. ஏன்னா இது வந்து அப்படியே அந்த கரை பீஸ் இருக்குது, அதனால் இது இந்த பக்கம் வந்து மடித்து தைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம துணி வந்து அட்டாச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு சாரி சைஸும் ஓகே தான். இதுக்கு மேலே வந்து பத்தும் கட்டுறதுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து பத்தலைன்னு சொன்னாங்க. இப்போ இந்த துணியை நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால இந்த அகலம் உங்களுக்கு வந்துச்சு. இப்போ வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்தது இப்போ நம்ம வந்து இந்த சைடு வந்து ஓரம் அடிச்சிடலாம். இப்போ நம்ம நார்மலாக எப்படி சாரிக்கு ஓரம் அடிப்போமோ அந்த மாதிரி வந்து இங்கே ஓரம் அடிச்சிட போகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது உங்கள் சாரிங்களெல்லாம் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி தைச்சி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இது நிறைய பேருக்கு வந்து தெரியும் இந்த மாதிரி தைக்கிறதுக்கு. உங்களுக்கு தெரியலன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்களும் அதே மாதிரி பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கூட பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு வெளியில் அப்படியே வந்துடுறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ணாமல். ஸோ அதனால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஏன்னா அப்போ தான் உங்களை வந்து சேரும் வீடியோ நான் ஒன்று ஒன்று போடுறது. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஓரமாக அடிச்சிட்டோம், இதுவும் ஜாயின் பண்ணிட்டோம். இது சாரிலையும் இங்கே ஜாயின் பண்ணிட்டோம். இப்படி திருப்பி காட்டுறோம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா ஃபினிஷிங்லாம் வந்து பக்காவாக இருக்கும். இது மேலே வர சைடு, இது வந்து உள் சைடு. ஓகேங்களா? எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் வந்து என்கிட்ட கேளுங்க, அதுக்கும் நான் பதில் தரேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.